மாத ராசி பலன் வரிசையில் காண இருப்பது ஜனவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அருமை மகர ராசி நேயர்களே, ஐயா இந்த மாதம் நம்மளுக்கு தொடங்கக்கூடிய காலத்திலே மிகவும் சிறப்பு தான் சொல்லணும். ஒரே வார்த்தை ஐயா, ஆண்டு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன்களுக்கு இணையாக இந்த மாத கிரகங்கள் கொடுக்குமா? இறைவன் அப்படி தான் அருள் பாலிச்சிருக்காரு. நம்மளுக்கு சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் நிரந்தரமாக சென்று விட்டார். அதாவது ஏழரை சனி காலத்தில் ஜென்ம சனி என்பது விலகிவிட்டது என்பதே முதல் உதாரணம். இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு சுபிட்சம் தரும் என்பது இது உறுதியாக எடுத்துக்கலாம். எப்படி சொல்கிறீங்க சாமின்னா, நம்மளுக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் தனித்து வீற்றிருக்கிறார். இதுவரைக்கும் உடல் சோர்வில் இருந்து வந்த மகர ராசிகாரங்க இந்த மாதம் அவையெல்லாம் மாறக்கூடிய மாதமாக மாறும். ஐயா பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க சுவாமி, அதை தான் சொல்லணும். பனிரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவருக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அவரோட ராசியில் இவரும் இவரோட ராசியில் அவரும் அமர்ந்திருந்து பரிவர்த்தனை யோகம். இதுவரைக்கும் சுகமில்லாமல் நம்ம மனக்கவலையோடு வாழ்ந்திருந்தோம் பத்தியா ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுக்கு ஜனவரி பெஸ்ட் பெஸ்ட் தான் ஒரே வார்த்தை சொல்லப்போனால். இது அனைவருக்கும் பெஸ்ட் என்றால் மகர ராசிக்கு ரொம்ப கடுமையான தாக்கத்தை கொடுத்துருந்தாங்க போன வருஷம்லாம். ஆண்டு பலன்கள் சனி பகவானாக இருக்கட்டும், குரு பகவானாக இருக்கட்டும், ராகு பகவானாக கூட இருக்கட்டும் ஐயா, யாராக இருப்பினும் தங்களுக்கு உயர்ந்த நன்னோட உயர்ந்த நல்லதாங்க, எல்லாமே நன்மை தான். ஒரே வார்த்தை, நல்லது நல்லது நல்லது. ஏன்னா அவர் பனிரெண்டில் அமரும் பொழுது நம்ம சுகம் என்று சொல்லக்கூடிய பரிவர்த்தனை யோகம் பன்னெண்டும் சுகத்தை கொடுக்கும் சாமி. இது வரைக்கும் கிடைக்காத சுகம் இனிமேல் கண்டிப்பாக கிடைக்கும், மாறி கிடைக்கப் போகிறது. சுகம் இருந்தால் சுகம் கண்டிப்பாக உண்டு, செல்வம் இருந்தால் செல்வம் கண்டிப்பாக உண்டு. இது வரைக்கும் வீடு கட்டலை, ஏன்னா அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் தன்னிடத்தில் இல்லாமல் இருந்தாலும் கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் நம்மளுக்கு தொடங்கும். ஐயா சரி செய்யாமல் நாம் இருந்திருப்போம், வீடு கட்டி ஆரம்பிச்சிருப்போம், அதில் இன்னும் நிமித்தம் இல்லை, அல்லது இடம் வாங்கிறதுக்கு ஒரு அட்வான்ஸ் கட்டியிருப்போம், ஆனால் அதனால் மீட்டெடுக்க முடியல. ஆனால் இந்த மாதம் ஜனவரி மாதம் அதை மீட்டெடுக்கக்கூடிய காலமாக அமையும். ஐயா சூரியன் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். ஒன்று போதும் சாமி, அது ஒன்றே ஒன்று போதும். சூரியனும் புதனும் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதே உங்களுக்கு பெரிய நல்ல ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான், ஒரே வார்த்தை சொல்ல போனால். ஏன்னா அவரே தான் ஆறாம் அதிபதியாகவும் வராரு, நம்மளுக்கு ஒன்பதாம் அதிபதியாகவும் அவரே தான் புத பகவான் தான் வராரு. ரெண்டு பேரும் சூரியன் நம்ம வீட்டுக்கு வரும்பொழுதே நம்மளுக்கு நன்மை. மகரத்தில் சூரியன் இருக்க பெறும்பொழுது நம்மளுக்கு மன மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும்.
ஒளிராமல் இருந்து வந்த நம்மளுடைய எண்ணங்கள் இனிமேல் ஒளிரும். ஐயா, ஏற்கனவே நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வையின் மகர ராசிக்கு மட்டுமே உரியது. எதுவாக இருப்பினும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்கான், இயற்கையாகவே கொடுத்துருக்கான். அது இல்லாமல் அடிஷ்னலாக இது ஒன்று நடக்குது நம்மளுக்கு. ஏன்னா ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு பாஞ்சு தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு சுக்கிர பகவான் இருபதாம் தேதிக்கு அப்புறம் ட்ராவல் ஆகிறார். எந்த இடத்துக்கு? பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய. அதனால தான் சொன்னேன், நாம் கடன் வாங்கியாவது அந்த வீட்டை சரி பண்ணுறதுக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். மனைவியின் உடல் நலத்தில் இருந்து வந்த தொய்வு நிலையெல்லாம் மாறக்கூடிய காலமாக அமையும். பதினொன்று என்பது காதலை சொல்லும், மூதாதையரை சொல்லும். அந்த பதினொன்றாம் இடம் என்பது காதல் மற்றும் மூதாதையர். அந்த அதிபதியே பனிரெண்டில் அமர்ந்திருக்கிறார். இது வரைக்கும் அதில் பிரச்சனையோடு இருந்திருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளோட ச சஞ்சலங்கள்லாம் இருக்கும். அந்த கணவன் மனைவிக்குள்ளே எப்படி பேசுகிறாங்க கொள்கிறாங்கன்னே தெரியாது. என்ன தான் பண்ணுறது, நீ பண்ணுறது சரியில்லைன்னு மனப்போக்கில் அந்த பக்கம் செவுத்துக்காக பேசிட்டு போயிருப்பாங்க, இவங்க ஒரு பக்கம் பேசிட்டு போயிருப்பாங்க. அந்த மனப்போக்குகளை நீக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும். ஐயா, நம்ம பேசிக்கலாமா, மா நான் உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எப்படி தான் நீங்கிச்சுனே தெரியல சாமி. திடீர்னு பார்த்தா நாங்களும் அவரும் பேசிகிட்ருக்கோம், பரவாயில்ல நானும் மறந்துட்டேன் அவரும் மறந்துட்டார் சண்டை போட்டது. இந்த பக்குவத்துக்கு வந்துட்டு நாம் நம்ம கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடு விளங்கக்கூடிய காலமாக இருக்கிறது. விலகி ஓடிடும் சாமி, டெஃபினெட்லியாக விலகும். சூரியன் வந்தார் இருள் எப்படி விலகிறதோ அதே மாதிரி தான் நம்ம இடத்துல வரும்பொழுதே சூரியன் வந்த பிறகு இருள் அனைத்தும் விலகி சுபிட்சம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. நேரடியாக புதனும் சூரிய பகவானும் ஏழாம் இடத்தை பார்க்கும்போது வெற்றி இது வரைக்கும் கிடைக்கல, எல்லாம் தோல்வி தோல்வி அப்படி இருந்து வந்த அனைவரும் இப்பொழுது வெற்றி நோக்கத்தோடு செயல்பட போகிறார். ஐயா, விவசாயம் என்பது இவங்களுக்கு ரொம்ப உன்னதமான தொழில். விவசாயம், மாடு வளர்ப்பு, அதை சார்ந்து செய்யக்கூடிய மருத்துவம் சம்பந்தப்பட்ட வேலை மகர ராசிக்கே உரியது. பொதுத்துறை என்றால் இவங்களை தான் கொடுக்கணும். டீச்சர்ஸ் ஆகட்டும், ஒர்க்கர் ஆகட்டும், இந்த கடினமான ஒர்க்கு வேலை செய்கிறவங்க எல்லாருமே மகர ராசிக்கார் தான். மனம் கோணாமல் செய்யக்கூடிய சின்ன வேலையாக இருந்தால் கூட அதை மனம் கோணாமல் செய்யக்கூடியவர் யாரான மகர ராசிக்கார். கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் புதிய ஒளிரோட்டம் ஓட்டப்போடுதுன்றதுன்னா அது ஜனவரி மாதம் மட்டும்தான். இது ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா இந்த மெடிக்கல் மிராக்கல் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த எப்படி தான் நடந்ததுன்னு தெரியல, இந்த செயலெல்லாம் நடந்ததுன்னு சொல்கிறோம் பாரு, அதை நடத்தக்கூடிய காலமாக வந்து கொண்டே இருக்குது. ஐயா, பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் விலகும். இருக்கிற உண்மையை சொல்லிடணும். இந்த மாதம் அந்த மாதத்தில் பதினஞ்சு நாட்கள் கழித்து அந்த பிரச்சனையிலிருந்து புதன் பகவான் விடுபடுவார். இந்த பிர அதாவது பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து புதன் பகவானும் சூரிய பகவான் விடைபெறுவதே ஒரு பெரிய நன்மை.
ஏன்னா அதுவே ஒரு பெரிய ப்ளஸ். அவர் தான் எட்டாம் அதிபதி. அவர் ஜென்மத்துக்கு வருவதே நல்லது. ஏன்னா ஒன்பதாம் அதிபதியோடு கூட சேர்ந்து இருப்பது இன்னும் சிறப்பு என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை, நன்மை தரக்கூடிய இடத்துல தான் கிரகங்கள் அமர்ந்திருக்குது. பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அவர் வலுப்பெற்று இது வரைக்கும் இருபதாம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்திலே வழிபடுகிறார். விருச்சகத்திலே ப இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கார் சுவாமி. அதுக்கப்புறம்தான் விடைபெற்று பன்னிரெண்டாம் எட்டுக்கு வர அவரும் குருவின் பார்வை முழுவதுமாக வாங்குறார். அதான் உடலில் இருந்து வந்த தொய்வு நிலை, தூங்காமல் இருக்கிற மகர ராசிகாருக்கு இனிமேல் நல்ல ஒரு தூக்கம் வரும். ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நல்ல உழைத்து வாழ வேண்டும். இது வரைக்கும் மக்கள் எதிர்பார்த்து இருந்தாங்க பாருங்க. பகை என்று சொல்லக்கூடிய உணர்வுகள் ஏற்பட்டிருக்கும். அதாவது குடும்பத்தில் நிறைய பேருக்கு பகை ஏற்பட்டிருக்கும். என்னங்க என்கிட்ட பேசலை, தம்பி பேசலை, அண்ணன் பேசலை அப்படிலாம் இருந்தவங்கெல்லாம் இனிமேல் கூடி வந்து பேசக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். எதிரிகள் கூட நட்பு வண்ணம் பாராட்டும். நிறைய தகராறாயிடுச்சு ஐயா. மகர ராசிக்காரங்க எங்கு சென்றாலும் பகை பகை என்று தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு விடிவு காலம் வந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த திடீர் திருமணம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த மகர ராசிக்காருக்கு இந்த மாதம் ஏற்படும். சுவாமி உண்மையாக சொல்கிற இந்த மகர ராசிக்காரங்களுக்கு திடீர் திருமண வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய பாக்கியம் இறைவன் அவங்களுக்கு அருள் பாலிச்சிருக்கார். ஒரு இருபது தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு அந்த பாக்கியத்தை கொடு. தை மாதமே நம்மளுக்கு வந்துடும். தை மாதம் பொங்கல்லாம் கழித்து நிறைய பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் திடீர் திருமண ஏற்பாடு இறைவனே அருள்பாலிக்க வந்து கொண்டே இருக்கிறார். யாரை யாரையும் சொல்ல முடியாது. குடும்ப சனி எப்பொழுது கொடுக்குன்னா சனி பகவான் ஒருவரே போதும், வேற யாரும் தேவையில்லை. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆள் வேறு யாருமே கிடையாது, சனி பகவானே தான். அவர் ரெண்டாம் அதிபதி அவரே தான். அதனால் ஜென்மமும் அவர் தான் நம்மளுக்கு. அதனால் உங்களுக்கு என்னென்ன உறவுகள் கிடைக்கணுமோ அனைத்தும் கிடைக்கக்கூடிய பாக்கியம். ஐயா குடும்பம் இருந்தால் குடும்பம், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர், ஆண் மகவு என்று சொல்லக்கூடிய பாக்கியம்லாம் கிட்ட போகுது நம்மளுக்கு. வருகின்ற காலங்கள் அனைத்தும் மாத கிரகங்கள், ஆண்டு பலன்கள் கொடுக்கக்கூடிய கிரகங்களுடைய பாக்கியத்தை மாத கிரகங்களே கொடுக்க போகிறது. மெயினான மேட்ரு. ஏன்னா இறைவன் அப்படி தான் அருள் பாலிச்சிட்ருக்காரு. ஏன்னா ஒன்றுமே சொல்ல முடியாது. உங்களுக்கெல்லாம் வந்து ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய சந்திரன் வச்சு கூட பார்க்கலாம். நம்மளுக்கு ஏழாம் அதிபதியே சந்திரன் தான். அவர் வெற்றி தரக்கூடிய இடத்துக்கு எல்லாமும் செல்கிறார். ஏன்னா அந்த சூரியனோட வீட்டுக்கு வரும்பொழுதெல்லாம் உங்களுக்கு பௌர்ணமி நிலவு வெளிச்சம் நம்மளுக்கு ஃபுல்லாகவே கிடைக்கும். தைப்பூசம் வரும். அந்த நேரத்தில் நோய் நொடிகள் நீக்கக்கூடிய காலமாக நம்ம உடல் உபாதைகள் இருந்தது பாருங்கள். இந்த கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலிலாம், தூக்கம் என்பது இல்லை, இதெல்லாம் போக்கக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி மாதம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு ரிலீஃபல் சார். என்னால் முழுமையாக சொல்ல முடியும். உங்கள் மனதில் ஏற்பட்டிருந்த வருத்த வருத்தங்கள், அதாவது தந்தையார் ஸ்தானத்தில் நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கும் பிரச்சனையெல்லாம், என்னங்க எங்களுக்கு மட்டும் எதுவும் கொடுக்கவே இல்லைங்க தந்தையர். அவரிடம் இருந்து கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அனைத்தும் கிட்டக்கூடிய காலம் நெருங்கிக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் சொத்து கொடுக்கல, எதனா ஒரு ஒரு சின்ன ஒரு கால் கிரவுண்டாவது நம்ம பேரில் எழுத மாட்டாங்களா, ரொம்ப கஷ்டப்படுறோமே, இந்த நேரத்தில் ஒரு ஹெல்ப்புக்கு யாருமே பண்ணலையே, அந்த விடிவுக்கான ஒரு நேரம் வந்து கொண்டே இருக்கிறது ஐயா. நல்லது நடக்கக்கூடிய காலங்கள் நம்மளை நெருங்கி கொண்டே வந்துகிட்டு, ஒன்றும் ப்ராப்ளப்படாதீங்க. மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி இனி சுகம்தான் என்பதை நீங்கள் நிரூபித்து கொள்ளக்கூடிய காலம் இந்த மகர ராசிக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் நீங்கள் அனுபவிக்க போறீங்க. கண்டிப்பாக உண்டு சாமி, என்னால் உறுதியாக சொல்ல முடியும். உடல் உபாதைகள்லேருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. உடல் உபாதைகள் எந்த மாதிரி நோயாக இருந்தாலும் அதிலிருந்து ஒரு மருத்துவமோ மருத்துவம் சார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு செயல்பட்டு அதிலிருந்து விடுபடக்கூடிய காலமாக அமையும் என்பது உண்மை. நம்ம என்ன சொல்கிறது, ஜென்மசனி விரயச்சனி இதெல்லாம் எந்த பணியும் நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது. வாக்குச்சனி, அதாவது தகாத வார்த்தைகள் மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. யாரையும் துன்புறுத்துகிற மாதிரி ஒரு சொல்லு கூட சொல்லக்கூடாது. இது முக்கியமான ஆண்டுக்கு முன்னவே சொல்கிறதுக்கான காரணம், நம்ம பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, எதிரியும் பாதிக்கக்கூடாது. நாம் கெட்டாலும் பரவாயில்லை, அடுத்தவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கணும். தான் வாழ்ந்தாலும் போதும், எதிரியும் வாழ வைக்க வேண்டும். அதுவே பெரிய நன்மையை தரும். இறைவன் நீங்கள் கொடுக்க வேண்டியதுக்கு விட நாலு மடங்கு ஆயிரம் மடங்கு உங்களுக்கு கொடுப்பார். எந்த பிரச்சனைகளாம் இனிமேல் தகர்த்தெறியக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கிறது ஐயா. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். விவசாயம் ஆகட்டும், நீங்கள் தொழில்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், இனிமேல் அந்த தொந்தரவுகளாம் நம்மளை விட்டுட்டு விலக தான் போகுது. நீங்களே புத்துணர்ச்சி பெறக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. இது வரைக்கும் புத்துணர்ச்சி இல்லாமல் தான் இருந்தோம். இனிமேல் அந்த பராக்கிரமம் திரும்பவும் பழையபடி செயல்படக்கூடிய காலம் வந்துடுச்சு. விவசாயம் பண்ண முடியாமல் இருந்தவங்க கூட இனிமேல் விவசாயம் பண்ணக்கூடிய வாய்ப்பு வரும். தொழில் செய்யாமல் இருந்து வந்தவர்கள் இனிமேல் ஆக்டிவேட் ஆகி மனக்குறையை எது நினச்சிங்கன்னா இங்கே தான் இருக்கும் உடம்பு, ஆனால் பாடி வெளியில் இருக்கும். மொத்தமும் மனசெல்லாம் வெளியே இருக்கும், பாடி இங்கே தான் இருக்கும், மொத்த மனசு வெளியே இருக்கும். அவன் என்ன பண்ணானோ, எனக்கு எதுவுமே செய்யலையே, பசங்க பிரச்சனைகளான்னு பெரும் பிரச்சனையாகுது. அந்த நினைப்பெல்லாம் இனிமேல் தட்டு கழியும், சுத்தமாக வெளியே போயிடும் சாமி. இந்த மாதம் சிறப்புடைய மாதமாக இந்த மகர ராசிக்கு விளங்கும் என்பது உண்மை. மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்டூ சி நான் சூரிய நாராயணனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து நல்ல முறையில் வாழ்வீர் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.